ஓம் நம சிவாய. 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 வணக்கம், வந்தன, நமஸ்கார். வாங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? அனைவருக்கும் இனிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். மற்றும் குளத்திலேயே பெண் குளம்ங்கிறது அவ்வளவு சிறப்பான குளம். இன்னைக்கு பெண்கள் தினம், இனிய பெண்கள் தின வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி இந்த சிவராத்திரி அன்னைக்கான புனிதமான இந்த உலகத்திலேயே முதல் இறைவன் என்றால் அவர் சிவன் ஆவார். சிவனே படைத்தல், காத்தல், அழித்தல். ஆகவே சிவம் என்னும் சொல்லுக்கு மங்களம் தருபவர் என்று பொருள். எனவே அந்த ஒருவர் ஒருவர் சிவா சிவா என்று உச்சரிக்கும் போதே அந்த அளவுக்கு அவர் நன்மை தருவார் என்பது ஐதீகமாகவே கூறப்படுகிறது. இன்றைய நாளில்தான் சிவன் லிங்க வடிவில் தோன்றுகிறார். லிங்க வடிவர் தோன்றுகிறார். ஆறு வகையான லிங்கம்: அண்ட லிங்கம், பிண்ட லிங்கம், சதாசிவ லிங்கம், யானலிங்கம், ஆத்மலிங்கம் என்று ஆறு வகையான லிங்க வடிவில் நமக்கு காட்சி அளிக்கிறார். இந்த உலகத்திலேயே சிவனை வழிபடுபவர்கள்தான் அதிகமாக கூறப்படுகிறது. அதனால்தான் சிவராத்திரி பூஜைகள் விசேஷமாகவும் உலகளவில் அவரின் பெருமைகளை பற்றியும் கொண்டாடுகின்றனர். அத்தகைய சிறப்பு வாய்ந்த உலக நாயகனான நாம் சிவபெருமானை என்றும் தினமும் அவரின் நாமத்தை சொல்லி அவரின் புகழ் பாடுவோமாக.
பெண் பெருமை உடையவள். ஒரு பெண் இருந்தால் நாட்டையும் வீட்டையும் சிறப்பாக ஆளலாம். அதற்கு உதாரணமாக பல பெண்மணிகளும் இங்கு உண்டு. ஆணுக்கு நிகர் பெண்களும் எல்லா துறைகளிலும் சாதிக்கின்றனர், வெற்றி வாகை சூடுகின்றனர். எடுத்துக்காட்டாக சொல்லணும் என்றால் இந்த அலகு குத்துதல் நிகழ்ச்சிகள் கூட இப்போ எல்லா ஊர்களிலும், குறிப்பாக மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், நத்தம் போன்ற எல்லா கோயில் திருவிழாவிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆணுக்கள் நிகராகவே இப்போ பெண்களும் அலகு குத்தி கொண்டு எண்ணற்ற நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு அந்த சிறப்பு வாய்ந்த நேர்த்திக்கடனை செய்கின்றனர். எனவே ஆண்களுக்கு சளைத்தவர்கள் என்று பெண்களும் என்று நிரூபி நிரூபித்து காட்டி ஒவ்வொரு துறை துறைகளிலும் வெற்றி வாகை சூடுகின்றனர். வாழ்க பெண் குலம், வளர்க அவர்கள் புகழ்.